ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் மரக்கறி இடியப்ப கொத்து எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம்.
சிகத்த அரிசி மாவு இடியப்பம் 9, 20 கிராம் கேரட், 15 கிராம் கோவா, 10 கிராம் லீக்ஸ், ஒரு பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய், 25 கிராம் உருளைக்கிழங்கு. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் விடுறேன். தேக்கரண்டி எண்ணெய் விட்டேன் நான். இப்போ உருளைக்கிழங்கு போடுவோம், வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு. இது சாடையாக பொரிஞ்சு கொண்டு வரைக்க கேரட், வெங்காயம், மிளகாய், கோவா எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு, ஒரு கரண்டி யாழ்ப்பாணத்து கறி பவுடர் போட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தூளை போட்டுக்கொள்ளுங்க. இப்போ லீக்ஸ் எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இந்த இடியப்பத்தை சின்ன சின்னதாக பிச்சு வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்கு போடுவாங்க. இப்போ கொஞ்சம் நான் உப்பு சேர்க்கிறேன். அடுப்பை குறைச்சிட்டு கிண்டுங்க. லோ இதில் விடுங்க அடுப்பை. இடியப்ப கொத்து ரெடி. பாருங்க, இவ்வளோ சூப்பராக வந்திருக்காண்டு.
இதே போல் நீங்களும் செய்து பாருங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விடுங்க. நன்றி.